பருத்தித்துறை பிரதேச சபை என்ற எல்லைக்குள்ள போய் 13 மீட்டர் போடப்பட்டது தவறு. ஆனால் இது வந்து இந்த தவறு எப்படி நடந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். முதல் மீடியாவில் பார்த்தா ஒரு பொறுப்பு இல்லாமல் எழுதி கொண்டிருக்கிறோம். இது வந்து தவிசாளர் தன்னிச்சையான முடிவு. சபை தீர்மானம் இருக்குது, நிதிக்குழு கூட்டத்தை கதைக்கப்பட்டிருக்கு, போய் பார்த்துருக்கிறோம். இது சபை தவிசாளர் தன்னிச்சையான முடிவு அல்ல. இது வந்து உண்மையாக வந்து தவிசாளர் தன்னிச்சையான முடிவு, அவர் ஊழல், அவர் பதவி விலகணும் எல்லாம் இது என்ன காழ்ப்புணர்ச்சியில் இப்படியான தகவல்களை வெளியிடுதுன்னு எங்களுக்கு விளங்கு இல்லை. ஆனால் இதில் நடந்த தவறு எப்படி நடந்திருக்குண்டா, இது வந்து உண்மையாக நீங்கள் உங்களுக்கு பார்த்தா நார்மலாக அதில் இந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சாலும் தெரியும். ஒரு ஆள் வந்து இதுக்குரிய எஸ்டிமேட்டை ப்ரிப்பேர் பண்ணுவார், ஒரு டெக்னிக்கல் ஆஃபீஸர் தான் ப்ரிப்பேர். பிறகு இன்னும் ஒரு டெக்னிக்கல் செக் பை, மூன்றாவதாக வந்து செயலாளருக்கு த்ரூ செயலாளராக ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டு தான் இந்த விஷயம் வந்து யாருக்கு வரும், தவிசாளருக்கு வரும். அப்போ நான்காவது இடத்துல தவிசாளரை அப்ரூவ் பண்ண போகிறார். ஊழல் செய்கிறதுக்கு வரவும் இல்லை, பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் வரும், இங்கே வரையில்லை. மிகவும் சிறப்பான சேவை மக்கள் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் நேரடியான மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இந்த செய்திகளில் இந்த முக புத்தகங்கள் எழுதுறாங்கள பார்த்தீங்கன்னா அதில் பருத்தித்துறை நகரசபையில் இருக்கிறார்கள் ஒன்றும் இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் இல்லை, மிக துர்ப்பாக்கியமான விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், எமது நகரசபை உறுப்பினர்களை சில உறுப்பினர்களை எமது நகரசபை எல்லைக்கு அப்பால் இருந்து கொண்டு அவர்கள் தங்களோட கொண்ட்ரோலில் வைத்துக் கொண்டு நாங்கள் சபையை கவுப்போம். அப்படி வாக்களிக்கிறது நகரசபை மக்கள் பேந்து பார்த்தா மூக்கணாங்கயிறு, இப்போ இந்த மாடுன மூக்கணாங்கயிறு கிடக்கு எங்கேயோ கைத்த இழுத்தா அவர் அங்கே போகணும். வணக்கம். நாங்கள் இந்த ஊடக சந்திப்புன்ற நிகழ்த்த வேண்டியிருக்கு. என்னத்துக்காண்டி சொல்லி சொன்னால், இந்த அண்மைய நாட்களில் நீங்கள் இந்த ஊடகங்களில் பொதுவாக ஒரு செய்தி ஒன்று வந்து கொண்டிருக்கேன் என்றால், பருத்தித்துறை நகரசபை பருத்தித்துறை பிரதேச வீதி அமைத்து கொடுத்து விட்டார்கள் என்றொரு செய்தி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏதோ தவிசாளர் ஊழல் செய்து விட்டார் என்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. இது சம்பந்தமாக மக்களுக்கு ஒரு தெளிவூட்டலை வழங்குவதற்கு நோக்கத்தை கொண்டு தான் இந்த ஊடகவியலாளர் மாநாட்டை நாங்கள் நடத்த வேண்டியிருக்கு. என்னென்னு சொன்னால், இது வந்து இந்த வீதி வந்து அமைப்பதற்கு இது வந்து ஒரு அதாவது இப்போ இந்த இடம் இந்த என்ன லொக்கேஷன் சொல்லி சொன்னால், தம்பசட்டி வீதியில் இருக்கிற ஒரு இணைப்பு வீதி, அதாவது பிரதேச சபை பக்கம் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த தம்பசட்டி வீதி தான் எங்களோட பருத்தித்துறை நகரசபைக்கும் பருத்தித்துறை பிரதேச சபைக்கும் இடையான ஒரு எல்லை வீதியாக காணப்படுது. அது வந்து அந்த வீதி வந்து பருத்தித்துறை நகரசபைக்கு சொந்தமானது. அப்போ அதுன்ற தெற்கு பக்கம் பருவத்தில் பிரதேச சபை. இப்போ அந்த பக்கம் ஒரு இணைப்பு, அதாவது வந்து ஒரு அக்சஸ் ரோட் ஒன்றை கிரியேட் பண்ண போய் தான் இந்த பிரச்சனை ஒன்று உருவாகிருக்கு. உண்மையாக என்னென்னு சொன்னால் அது வந்து எங்கட அந்த பிரதான வீதி புனரமைப்பு செய்யப்படும் போது ரோட் அக்சஸ் வந்து செய்து கொடுக்க வேண்டியது வந்து இணைப்பு வீதியில் வந்து ரோட் அக்சஸ் செய்து கொடுக்க வேண்டியது வந்து அந்த பிரதான வீதி புனரமைப்பு செய்யப்படும் போது கவனத்துக் கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான விடயம். அது அந்த நேரங்களில் அது தவற விடப்பட்டிருக்கிறதால அந்த மக்கள், அந்த இணைப்பு வீதிக்குள்ள உள்ள மக்கள் அந்த ரோட்டுக்குள்ளே அக்சஸ் பண்ணிக்கல விபத்துக்களை பாரிய அசௌகரியங்கள் சந்திக்கிறதால அதை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டியது எங்கள் நகரசபையின் கடப்பாடு. அதற்கமையத்தான் இந்த வீதிக்கு அமைக்க கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. மற்றது இது வந்து உண்மையாகவே வந்து இந்த வீதி இந்த ரிக்வெஸ்ட்டை வந்து செய்தது வந்து எங்களோட நகரசபையின் செயலாளர் தான். இது அவைகளை முதலே யாரோ முதலே கேட்கப்பட்டது. நாங்கள் செய்து கொடுக்க வேணும்னு சொல்லி அக்ரி பண்ணேன்னு சொல்லி அப்படி அந்த அந்த நிதி கடந்த ஒரு நிதிக்குழு கூட்டத்தில் இது கேட்கப்பட்டது. அப்போ நிதிக்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் சைட்டுக்கு போய் இந்த விடயம் சம்பந்தம் அந்த வீதியை பார்த்தோம். அப்பொழுது நான் நேரடியாக நான் கூட குறிப்பிட்டிருந்தேன், இது வந்து பிரதேச சபையின் பக்கம் வருது, மற்றது இதுக்குள்ளே போகிறேன்னு சொல்லி, அதாவது வந்து ரோட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் அவைகிட்ட ஒரு கன்சர்ன் லெட்டர் எடுக்கணும்னு சொல்லி, அப்போ அந்த கன்சர்ன் லெட்டர் எடுத்தால் தான் நாங்கள் செய்யலாம்னு அந்த நேரமே அதுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. பிறகு அக்சஸை வந்து செய்து கொடுக்கணும், அதாவது வந்து அக்சஸ் செய்கிறதுக்கு வந்து அது எங்களோட நார்மல் ப்ரொசீஜர் தானே. உண்மையாக அக்சஸ்ன்னு சொல்லி சொன்னால் என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு 5 to 7 metre, அதாவது வந்து ஒரு ரோட்டை, அதாவது வந்து ரோட்டை நாங்கள் புனரமைக்கல அது ரோட் உயரும், உயரேக்கில் அந்த இணைப்பு வீதி தாளிறங்கும். அப்போ அதுக்குள்ள ஒரு வாகனத்தால் இறங்கி இறக்க விபத்துக்கள், அதாவது ஒரு கீழே இருந்து மேலே வரைக்கும் மேல் ரோட்டை வந்து விபத்தை சந்திக்கலாம், மேலேருந்து கீழே விபத்து வந்து சாதாரணமாக ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனில் வர்ற இருக்கிறது படியாக விளங்கும். அப்போ அதை செய்து கொடுக்கல அது ஒரு 5 to 7 metre allowed. இப்போ உண்மையாக வந்து ஒரு அந்த ரோட்டுன்ற டெப்த் டிஃப்ரெண்ட்டை வச்சு பார்த்தா டிசைன் பராமீட்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 to 7 up to 10 metre மட்டும் போகலாம். நார்மல் ப்ரொசீஜர் வந்து 5 to 7 metre தான் வந்து ஒரு அக்சஸ் ரோட் அக்சஸை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கான அனுமதி தான் தவிசாளரால் வழங்கப்பட்டிருக்கு. அது வந்து எங்களோட நகரசபையின் செயலாளர், மற்றது அந்த வட்டார உறுப்பினரும் அதுக்குரிய அதை ஆமோதித்திருந்தது. மற்றது இது சம்பந்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 24/9/2025 ஆண்டு C 129/2025 என்ற தீர்மானம் சபையில் எடுக்கப்பட்டிருக்கு. அதில் இந்த இணைப்பு வீதிக்கான இந்த அக்சஸை செய்யக்கூடிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து தவிசாளர் இதற்கும் தெரியாமல் செய்யவும் இல்லை, இது வந்து ஒரு ஊழல் நடவடிக்கை என்று காட்டுறதும் பிழை. மற்றது அது என்ன நடந்திருக்கண்டா உண்மையாக வந்து இப்போ பிரச்சனை உங்களுக்கு விளங்கப்படுத்தணும் என்னென்னா, அது 5 to 7 மீட்டரான எங்கள் இணைப்பு வீதிக்குரிய அலவுட். அப்போ நாங்கள் அதுக்கு தான் அந்த அனுமதி வழங்கப்படும் போது அதுக்கு பொறுப்பான அந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர் என்ன செய்யிருக்காருன்னா அந்த வீதியை அங்கால இன்னொரு 13 மீட்டர் மொத்தமாக 20 மீட்டர் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அப்போ எங்களோட இணைப்பு வீதிக்கு அடிஷனலாக இன்னும் ஒரு 13 ஒரு 12 மீட்டர் 12 to 13 metre அடிஷனலாக அங்கே போடப்பட்டிருக்கு. அந்த 13 மீட்டர் உண்மையாக போடப்பட்டது தவறு. பருவத்தில் பிரதேச சபையின் எல்லைக்குள்ள போய் 13 மீட்டர் போடப்பட்டது தவறு.
ஆனால் இது வந்து இந்த தவறு எப்படி நடந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். முதல் மீடியாவில் பார்த்தா ஒரு பொறுப்பு இல்லாமல் எழுதி கொண்டிருக்கிறோம். இது வந்து தவிசாளர் தன்னிச்சையான முடிவு. சபை தீர்மானம் இருக்குது, நிதிக்குழு கூட்டத்தை கதைக்கப்பட்டிருக்கு, போய் பார்த்துருக்கிறோம். இது சபை தவிசாளர் தன்னிச்சையான முடிவு அல்ல. இது வந்து உண்மையாக வந்து தவிசாளர் தன்னிச்சையான முடிவு, அவர் ஊழல், அவர் பதவி விலகணும் எல்லாம் இது என்ன காழ்ப்புணர்ச்சியில் இப்படியான தகவல்களை வெளியிடுறதுன்னு எங்களுக்கு விளங்க இல்லை. ஆனால் இதில் நடந்த தவறு எப்படி நடந்திருக்கண்டா, இது வந்து உண்மையாக நீங்கள் பார்த்து உங்களுக்கு பார்த்தா நார்மலாக அதில் இந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சாலும் தெரியும். ஒரு ஆள் வந்து இதுக்குரிய எஸ்டிமேட்டை ப்ரிப்பேர் பண்ணுவார், ஒரு டெக்னிக்கல் ஆஃபீஸர் தான் ப்ரிப்பேர். பிறகு இன்னும் ஒரு டெக்னிக்கல் செக் பை, மூன்றாவதாக வந்து செயலாளருக்கு த்ரூ செயலாளராக ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டு தான் இந்த விஷயம் வந்து யாருக்கு வரும், தவிசாளருக்கு வரும். அப்போ நான்காவது இடத்துல தவிசாளரை அப்ரூவ் பண்ண போகிறார். இப்போ முதலாவதாக அதாவது தொழில்நுட்ப உத்தியோகத்தரான் வந்து சபை, ஒரு நகர சபையில் சகல வீதி சட்டத்திட்டங்கள், நீங்கள் ஒரு வீடு கட்ட போனால் என்ன செய்தாங்க, அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து ஆராயிர பொறுப்பு வாய்ந்த ஒரு அதிகாரியாக தான் இந்த அவைன்ற பிரான்ச் தான் இந்த கட்டுமானத்துறைக்குரிய மிக பலமான சட்டத்திட்டங்கள் ஆறாயிரம் ஒரு பொறுப்பில் இருக்கிற பதவி தான் தொழில்நுட்ப உத்தியோகத்தர். அப்போ தொழில்நுட்ப உத்தியோகத்தர் வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணி அதை செக் பண்ணி இன்னொரு ஆள், அதுக்கு பிறகு மூன்றாவதாக வந்து நகரசபைன்ற நிர்வாகத்துக்குரிய அதிகாரி, அதாவது நகரசபை நிர்வாக உத்தியோக பொறுப்பாக இருக்கிற செக்ரட்டரி வந்து அதை அவன் சைன் பண்ணுறான் மூன்றாவது. அப்போ அவையும் இப்போ இவ்வளோ பேருக்காலையும் வந்து தவிசாளருக்கு வரைக்குள்ள இது எப்படி நாங்கள் தவிசாளருக்கு அப்படி என்றால் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கணும். இந்த வீதி இப்படி போட இயலாது, இது 13 மீட்டர் நாங்கள் பிரேச வைக்க போகிறோம், பிரேச வேண்டிய கன்சர்ன் லெட்டர் இருக்கணும். இப்போ கன்சர்ன் லெட்டர் இல்லைன்றது வந்து பார்க்கப்பட்டிருக்க வேணும். அப்போ இதில் வந்து இதை வந்து தனியாக கொண்டே தவிசாளர் உண்மையாக வந்து ஒரு நிர்வாகத்தில் நீங்கள் நிர்வாகத்தில் வந்து என்னண்டா இதில் மீடியாவில் எழுதுறாக்கள் என்ன கண்டா விளங்க இல்லை, இவர் எந்தெந்த லெவலில் இந்த எழுதின வந்து நீங்கள் ஒரு பெரிய போஸ்ட்டுகளில் ஒரு இடங்கள் உங்களை விளங்கும். நீங்களும் உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு உத்தியோகத்தை, அதாவது த்ரூ உங்களுக்கு கீழே 3 பேர் 3 அதிகாரிகள் சைன் பண்ணி ஒரு டாக்குமெண்ட் வரைக்கல தவிசாளர் அதை ஆராய இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது தவிசாளர் ஆராய வேண்டும் என்றால் ஏன் அந்த அவ்வளவு அரச உத்தியோகத்தர் இல்லை இங்கே? இப்போ தவறு எங்கே இருக்குது? ஒரு சிந்திச்சு பாருங்க, தவறு எங்கே இருக்குது? இதில் தவறு நடக்கலைன்னு நாங்கள் சொல்லல. பிரதேசத்துக்கு ஒரு 13 மீட்டர். இதில் வந்து அடுத்த இந்த கோஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த வீதிக்கு கோஸ்ட்டே உங்களுக்கு சொல்லுவோம் 4,26,012 ரூபா இந்த டோட்டல் கோஸ்ட். ஆனால் வந்து இதில் என்ன சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த அக்சஸ்ன்ற 5 to 7 metre வந்து நாங்கள் செய்து கொடுக்கணும். அது எங்களோட கடமை, எங்களோட பொறுப்பு. ஒரு வீதி அதாவது அந்த அந்த அது வந்து இணைப்பு நாங்கள் செய்து அக்சஸ் கொடுக்க வேண்டிய எங்களோட பொறுப்பு. அப்போ அதில் பார்த்தா ஒரு 200 to 210,000 அடிஷனலாக இதில் போயிருக்கு. எதுக்கு அந்த பிரதேச இதுதான் அந்த கோஸ்ட் அனலைஸ். அந்த நாங்கள் அடிஷனலாக போனால் கோஸ்ட் வந்து 210,000 அப்படி ஒரு 50% தான் நாங்கள் அதில் எடுக்கலாம். எதுக்கு போயிருக்குன்னு சொல்லி சொன்னால் இப்போ பிரதேச சபை எல்லைக்குள்ளே போயிருக்கு. அப்போ இல்லை தவறு நடந்திருக்கு, தவறு இல்லைன்னு நாங்கள் வாதிட வர இல்லை, தவறு நடந்திருக்கு. ஆனால் தவறு எவ்வாறு நடந்திருக்கு என்றதை நீங்கள் மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அதுக்கான விளக்கத்தை தான் நாங்கள் தந்திருக்கிறோம். அதாவது வந்து தவறு எவ்வாறு இதுக்கு சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் தவிசாளர் நேற்றைய தினம் இது தொடர்பாக விளக்க கடிதம் கோரி செயலாளருக்கு அனுப்பியிருக்கிறார். அதுக்குரிய பொறுப்பான உத்தியோகத்தரிடம் ஏன் இந்த சம்பவம் இப்படி நடந்ததுன்றதுக்குரிய விளக்கத்தை தர சொல்லி. இப்போ நாங்கள் இதில் வந்து இப்போ சிம்பிளாக சொல்ல போனால் இதை வந்து இப்போ நீங்கள் சில பேர் சொல்கிறாங்க தவிசாளர் பார்த்து செய்ய இல்லை. நகர சபைன்ற சட்ட திட்டங்களை ஒரு இவ்வளோ அதற்கு பொறுப்பான அதிகாரிகள்லாம் தவிசாளருக்கு அந்த ஆலோசனைகளை வழங்க வேணும். இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ எத்தனை நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ தவிசாளர் மாதிரி இருப்பினும் எல்லா தவிசாளர் மாதிரி சட்டத்திறனியாவோ இல்லாட்டி எல்லா தவிசாளரும் கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் வந்து கன ஃபீல்டு இருக்குது. ஒரு நகர சபைகளை பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், லோ சம்பந்தமாக இருக்கும், ஃபைனான்ஸ் சம்பந்தமாக இருக்கும். இப்போது ஒரு சாதாரணமான ஒரு ஆள் ஏதாவது ஒரு துறையில் தான் ஸ்பெஷலைஸ்டாக இருப்பார், அவர் அதை தான் பார்க்கலாம். இப்போ எல்லா துறையிலையும் ஸ்பெஷலைஸ் பண்ணி கொண்டு ஒரு ஆள் தவிசாளரில் வர முடியுமா? இப்போ ஃபைனான்ஸுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது தவிசாளர் தான் போல. இதில் வந்து பொறுப்பான அதுக்குரிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குது. அதுக்கு பொறுப்பான அதுக்கு மிகவும் பொறுப்பான ஆட்களை தான் அரசாங்கம் நியமிச்சிருக்கும் இங்கே. அவை அரசு அதிகாரிகள், அவை என்ன ரெஸ்பான்சிபிள்? அவை வந்து அவையில் அதாவது வந்து அவை வந்து இங்கே ப்ரொசீஜர் வந்து இப்போ தவிசாளர் சில சொல்லலாம், இதை சொல்லிக்க அது சொல்லணும் என்னண்டா இது வந்து இப்படி செய்ய இயலாது, இது வந்து எங்களோட நகர சபை சட்டத்திட்டங்களுக்கு வெளியில் போகுது என்ற ஆலோசனையை வழங்க வேணும். இப்போ தவறு எங்கே இருக்கின்றதை உணராமல் மிகவும் பொறுப்பற்ற விதத்தில் ஊடகங்கள், நான் பார்த்துருக்கிறேன் இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு, நேற்றைய தினம் மீடியா, இவையெல்லாம் மிகவும் பொறுப்பற்ற விதத்தில் இந்த தகவலை பரப்பி கொண்டிருக்கார்கள். முதல்ல வந்து தவிசாளர் தன்னிச்சையான முடிவெடுத்து போட்டிருக்கண்டு. இதில் என்ன தன்னிச்சையான முடிவெடுத்து தெரியாது. பத்திரிகைகள் ஊடகங்கள் பொறுப்பான ஊடகங்களாக இருந்தால் நடுநிலைமையாக ஒரு விஷயத்தை வந்து ஆராய்ந்து செய்திகளை வெளியிட பொறுப்பாக இருக்கணும். ஒரு காலம் வந்து இங்கே பருத்தித்துறை நகர சபையில் எந்தவித ஊழலும் இல்லை, மிகவும் நேர்த்தியாக மக்களுக்கான சேவைகளை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பருத்தித்துறை நகரசபைக்கு உதவி இங்கே ஊழல் செய்கிறதுக்கு வரவும் இல்லை, பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் வரும் இங்கே வர இல்லை. மிகவும் சிறப்பான சேவை மக்கள் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் நேரடியான மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இந்த செய்திகளில் இந்த முக புத்தகங்கள் எழுதுறாங்கள பார்த்தீங்கன்னா அதில் பருத்தித்துறை நகரசபையில் இருக்கிறார்கள் ஒன்றும் இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் இல்லை மிக துர்ப்பாக்கியமான விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், எமது நகரசபை உறுப்பினர்களை சில உறுப்பினர்களை எமது நகரசபை எல்லைக்கு அப்பால் இருந்து கொண்டு அவர்கள் தங்கட கொண்ட்ரோலில் வைத்துக்கொண்டு நாங்கள் சபையை கவுப்போம்.
அப்படி வாக்களிக்கிறது நகரசபை மக்கள் பேந்து பார்த்தா மூக்கணாங்கயிறு, இப்போ இந்த மாடுன மூக்கணாங்கயிறு கிடக்கு எங்கேயோ கைத்த இழுத்தா அவர் அங்கே போகணும். அப்போ வாக்களித்த மக்களுக்கு பதில் சொல்கிற கடமையை பற்றி ஒருத்தன் சிந்திக்கல. வாக்களிக்க ஒருத்தர் இங்கே வந்து எங்கே வடமராட்சி கிழக்கில் இருந்தோ இல்லாட்டி கரவெட்டியிலிருந்து வந்து நகர பருத்தித்துறை நகரசபைக்கு வாக்களிக்க முடியுமா? முடியாது. அப்போ பார்த்தா எங்கேயோ இருந்து கொண்டெல்லாம் போகிறாங்க. நான் நகரசபை தவிசாளர் கவுப்பம் திரத்துவம். அட, இது மக்கள் வாக்களித்து தெரிவு செய்திருக்காங்க. அது எங்கட மக்கள் சொல்ல வேணும். இது பார்த்தா மோப்பத்தத்துல இருந்து பார்த்தா யார் சொல்கிறாங்க? எங்கெங்கே இருந்தெல்லாம் சொல்கிறாங்க. தவிசாளர் உள்ள செய்தால் தவிசாளர் கவுக்குறோம் பிடுங்குறோம். இது என்ன விளங்க இல்லை. இது என்ன நோக்கத்துக்காண்டி? இது வந்து மிக தெளிவாக மிக வெளிப்படையாக தெரிகிறேன்டா. ஒரு சபை சிறப்பாக இயங்குறதுல கால் புணர்ச்சியால் வர்ற தகவல்கள் பருத்தித்துறை நகர மக்களுக்கு தெளிவாக விளங்கும். இங்கு ஒரு நேர்த்தியான முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று. மற்ற இதில் துர்ப்பாக்கியமான நிலை என்னென்னு சொன்னால், இந்த ஒரு நிர்வாக பிரச்சனை ஒன்று உங்களுக்கு தெரியும். 7-8 மாதமாக இந்த நகர சபையை நாங்கள் பொறுப்படுத்த காலத்திலிருந்து சின்ன ஒரு முரண்பாடு போய்கொண்டிருக்கு. நாங்களும் அதை தவிர்த்து நல்ல முறையை கொண்டு போகலாம் என்று முயற்சித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த புதிய அரசு அதிகாரிகளிடம் நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். நாங்களும் வந்து இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளோடையும் முரண்பட விரும்பவில்லை. அவர்களை நாங்கள் தரக்குறைவாக கதைக்க விரும்பவில்லை. அவர்களும் படித்தவர்கள், அவர்களும் ஒரு அரசு ஒரு நிர்வாக தகமையில் உள்ள ஆட்கள். அப்போ இங்கே ஏதாவது ஒரு முரண்பாடு வந்தால் அவர்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால், இந்த சபைகள் சுமூகமாக இயங்க வேணும் என்றால் ஏதாவது ஒரு ரொட்டேஷனில் சேஞ்ச் பண்ணி அந்த சுமூகமான அந்த பிரச்சனை தீர்த்து தந்தால் நாங்கள் எங்களோட சபையை மக்களுக்கான இந்த சேவை இன்னும் சிறப்பாக நடக்கும். என்றால் முரண்பாடுகள் இருக்க உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ உதாரணத்துக்கு நகரசபை என்ற தவிசாளர் செயலாளர் இப்படி முரண்பாடுகளை வச்சுக்கொண்டு சபை நடத்துறது நிறைய முரண்பாடு. அது இரண்டு பேருக்குமே அசௌகரியம், தவிசாளருக்கும் அசௌகரியம், செயலாளருக்கும் அசௌகரியம். அவவும் எங்களை பொறுப்பு செயலாளரும் தன்னுடைய கடமைகளை செய்வதில் சில வேளை மன அழுத்தங்கள் இருக்கும், தவிசாளருக்கும் அதே மன அழுத்தங்கள் இருக்கும். அதால் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கிறதுக்கு நாங்கள் மீண்டும் இந்த கடைசியாக வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். பொறுப்பான அரசு அதிகாரிகள் இந்த பிரச்சனையை நாங்கள் யாரையும் இதில் வந்து குறை கூறவோ அல்லது திருப்ப திருப்ப நாங்கள் யாரையும் தரக்குறைவாக கதைக்கவோ நாங்கள் அப்படி எந்த இதுக்கும் பெறவில்லை. நாங்கள் யாரையும் ஊழல் செய்தேன்னு சொல்ல பெறவில்லை. நாங்கள் என்ன சொல்ல வாரோம் என்று சொல்லி சொன்னால், இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கிறக்காண்டி இந்த நிர்வாகத்தை சரியாக கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. பல முறை தவிசாளரால் பல கடிதங்கள் நான் நினைக்கிறேன் உள்ளூராட்சி ஆணையாளரிலிருந்து கிணறு எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் கௌரவ ஆளுநருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே தயவு செய்து இவர்களை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த பருத்தித்துறை நகரத்தின் வளர்ச்சிக்கும் இந்த மக்களுக்கு ஒரு உயரிய சேவையை வழங்குவதற்காக இந்த மாற்றத்தை செய்து ஒரு சுமூகமான எதிர்வரும் காலத்தில் இன்னும் ஒரு வினைத்திறனாகவும் இதை விட நாங்கள் மேம்பட்ட சேவையை வழங்குவதற்கும் உதவுவதற்கு நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் அரசு அதிகாரிகளை குற்றம் சாட்ட வரவில்லை, குறை கூற வரவில்லை. ஆனால் எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து தரும்பாடு நாங்களும் இந்த மக்கள், இந்த பிரதேச மக்கள், நாங்கள் ஒன்றும் பெரிய கௌரவ உறுப்பினர்கள் அப்படி ஒன்றும் சொல்ல வரவில்லை. நாங்களும் மக்கள், நாங்களும் மக்களோடு சேர்ந்து இந்த வேலை செய்கிறோம், மக்கள் எங்களோடு சேர்ந்து வேலை செய்கிறார்கள். நாங்கள் இதை மிக பணிவாக வேண்டிக் கொள்கிறோம், எங்களுக்கு இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து தர சொல்லி. நன்றி.
குறித்த வீதி அமைப்பது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்தது, அதற்கான பிரேரணையை முன்வைத்தது, வழிமொழிந்தது, ஆமோதித்தது வந்து யார்? அதை வெளிப்படுத்த முடியுமா?
ஓ, என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த வீதியை உண்மையை அமர்த்திச்சு நம்ம தானே சொல்லி குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த வீதியை அமர்த்தி சொல்லி ரிக்வஸ்ட் வந்து நிதிக்குள்ளே கேட்டு அந்த விசிட்டை சொன்னால் எங்களோட சபையின் செயலாளர் கேட்டிருந்தது. அதுக்கு பிறகு இந்த தீர்மானத்தை வந்து முன்மொழிந்திருக்கிறது வந்து எங்களுடைய கௌரவ உறுப்பினர் மரியதாசன் அனல் ரெஜி. இதை இந்த வழிமொழிந்திருக்கிறது வந்து அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ஐயா அவர்கள், அதாவது வந்து டாக்டர் பிரான்சிஸ் டாக்டர் ஐயா அவர்களால் இந்த பிரேரணையை முன்மொழிந்து வழிமொழிந்திருக்கிறார்கள். மற்றது இதில் வந்து நாங்கள் அந்த பிரேரணை இதை இந்த வார்த்தையில உங்களுக்கு விளங்கும். இதில் வந்து இந்த இதில் பார்த்தால் அவர் தேசிய கட்சியை சேர்ந்த ஒரு ஆள், மற்றவர் வந்து EPDPயை சேர்ந்த ஒரு உறுப்பினர். இதில் வந்து எந்த விதமான கட்சி அரசியலோ ஒன்றும் உட்படுத்தப்படவில்லை. இந்த பிரேரணையை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.